இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது, யாருக்கு உங்க சப்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
T V K Vijay.
என்ன காரணம்?
காரணம் பார்த்துட்டோம், அவங்க இருக்கிறவங்க எல்லாருமே ஊழல் தான் பண்ணுறாங்க. அவங்க பண்ணாத சின்ன குழந்தை கூட தெரியும் அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு. ரோட்ல ஆரம்பிச்சு இடம், வீடு, கரண்ட்டு, மல்லிகை சாமான் எல்லாத்துலேயுமே முடிஞ்ச அளவு கொள்ளை அடிச்சிட்டாங்க. கடன் கூட வந்துட்டு கடந்த வருஷத்துல இல்லாத இந்த நாலு வருஷத்துல அவ்வளோ வாங்கி வச்சிருக்காங்க. இதுக்கு மேலே சுரண்ட ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் ஒரு தடவை கொடுத்தோன்னா தமிழ்நாட்டை பாதி அழிச்சு அவங்க வீட்டுல ஒழிச்சு வச்சிருவாங்க. ஸோ வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு மாற்றம். இப்போ விஜயுமே வந்துட்டு அவர் இந்த மாதிரி கொள்ளையடிச்சாருன்னா கண்டிப்பாக அடுத்த தடவை வேறு இதுதான் போய் போய் ஆகணும். இப்போதைக்கு அவர் ஒரு நல்ல மாற்றம் தோணுது, அதனால நம்பி நான் ஓட்டு போடுறேன்.
ஆஹ் இப்ப விஜய் அவர்கள் வந்து தனியா வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல கூட்டணியில வந்தா நல்லா இருக்கும்?
தனியாக வந்தால் தான் நல்லது. ஏன்னா உங்களுக்கு இருக்கிறவங்களுக்கே கீழே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா எப்படினாலும் ஏதாச்சும் ஒரு பார்ட்டினா கரப்ஷன் இருக்க தான் செய்யும். கூட்டணி வைக்கும்போது ஆல்ரெடி இருக்கிற பார்ட்டி கரப்டடாக தான் இருக்குது, எந்த பார்ட்டியும் நல்லா இல்லை. அதனால கூட்டணி வைக்கும்போது கரப்ஷன் உள்ள உள்ள கண்டிப்பாக வந்துடும். அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்னா கூட்டணி வைக்கலாம், இல்லைன்னா வைக்கக்கூடாது.
அதனால
வைக்கிறது தான் முடிஞ்ச அளவுக்கு ஜெயிக்கிறதுக்கு அதிக வாக்கு கிடைக்கும்.
இப்ப கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு அப்புறமா டிவி கேக்கு பேக் தான் நிறைய பேர் சொல்றாங்க, அதை பத்தி?
ஆமாம் ஆமாம், அது தப்பு இல்லைல்ல, எந்த தப்பும் இல்லை. அவங்க வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அது இவங்களை ப்ளேம் பண்ணணுன்னே செஞ்ச மாதிரி இருந்துச்சு. யாருமே பொறுப்பெடுத்துக்கல. சிபிஐக்கு போகிறதுக்கு இவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க வந்துட்டு மேக்ஸிமம் விஜய் மேலே திருப்பணும், இதை வச்சு டீஃபேம் பண்ணணும்னு தான் நினச்சாங்க. அதனால கண்டிப்பாக மக்களுக்கு தெரியும் அது யார் பண்ணா, எதுக்கு பண்ணாங்க, என்னன்னு தெரியும். அதனால கண்டிப்பாக விஜய்க்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
சிஸ், ஆமா, உங்களோட சும்மா சொல்லுங்க.
சும்மா சொல்லுங்க.
எனக்கு
சரி, கரூரை பற்றியே சொல்லுங்க.
கரூரை பற்றி அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அது வந்து ப்ராப்ளம் வந்து அது எதனால நடந்துச்சுன்னா கூட்ட நெரிசல்னு சொல்கிறாங்க. ஆனால் அது முன்னாடியே அதை சரி பண்ணியிருந்துருக்கலாம். கவர்மெண்ட் பார்த்து அதை சரி பண்ணியிருந்துருக்கலாம். அது பண்ணியிருந்தா உண்மையிலேயே அது நடக்காமல் இருந்திருக்கும். யாருமே அது தெரிஞ்சு செய்கிறது இல்லை. பாவம் அவர் அவர் மேலே தான். ஆனால் அவர் தான் அது தலைவர், அதனால பொறுப்பு அவர் மேலே தான் வருது. ஆனால் அது தப்புன்னு தான் நினைக்கிறேன்.
இப்ப இருபத்தி ஆறுல உங்க சப்போர்ட்?
இருபத்தி ஆறில் நான் சின்ன வயசுலேருந்து டிஎம்கே தான் நாங்கள். எனக்கு அது மேலே தான் நாட்டம் இருக்குது. அது வந்து அது என்னன்னா அந்த ஊறி இருக்கும்ல, அது என்னால்
ஊறி ரத்தமா ஊறி ஒண்ணும் பண்ண
பழகிரும்,
மாற்ற முடியல.
முடியல.
ஆமாம்,
கைக்கு போகாது வேற
மிஷினை பார்த்த உடனே சூரியன்ல போய் விழுந்துரும்.
என் கையை வந்து பார்த்தோன்னே எனக்கு அது சூரியனில் தான்
இந்த வாட்டி வேற சின்னத்துக்கு கொடுக்குறோம்.
தம்பி எப்படி மண்டையை கழுவிடுவாப்லன்னு தெரியுது.
அது நடக்கு.
முடியல, நானே ட்ரை பண்ணிட்டேன்.
அது எப்படி கழுவுனாலும் நம்ம தானே தனியாக போய் ஓட்டு போடுறோம்.
அங்கே போயிட்டு இங்கே ஓகேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் ஓட்டு போட்டுருவாங்க, நம்ப முடியாது.
அப்படி ஏன் உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சோலை.
எந்த ஏரியால இருந்து?
வில்லாபுரம்.
ஆஹ் இப்ப இருபத்தி ஆறுல எலெக்ஷன் வரப்போகுது. இப்ப நிறைய பேர் வந்து ஆள்ற ஆட்சியே திரும்பி வரும்னு சொல்றாங்க. உங்களோட எதிர்பார்ப்பு?
புதுமையை எதிர்பார்க்குறோம்மா.
பொறுமை எதிர்ப்பு. யார் வரனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
புதுமைகள் அப்புறம் என்ன, விஜய் தானே.
விஜய் தான். இல்ல சீமானமே புதுசு தானே. இப்ப அண்ணன் வந்து ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காப்ல.
ஓரளவு ஓரளவு எதிர்பார்க்குறது விஜய் எதிர்பார்க்குறோம்.
விஜய் எதிர்பார்க்குறீங்க. உங்களோட சப்போர்ட் இருபத்தாறுக்கு.
ம்.
நன்றிங்க. பேர் சொல்லுங்க.
ஹலோ, பிருந்தா, டிவிஎஸ் நகர்லேருந்து வந்திருக்கோம்.
ஆஹ் இப்ப எங்க இருந்து வந்திருக்கீங்க?
புவனேஸ்வரன்.
உங்க சப்போர்ட் இருபத்தாறுல யாருக்கா இருக்கும்?
யார் வேணாலும் வரலாம். ஆனால் எங்களுடைய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட சுகாதாரம் இல்லாத டர்ட்டியஸ்டான சிட்டிங்கிறதுல மதுரை வந்திருக்கு. அது எங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதே சமயம் அது நிரா நிராகரிக்க முடியாதுல்ல. நம்ம பார்க்குறோம் நிறைய இடங்கள்ல அப்படிதான் இருக்குது. அதனால அதை மாற்றக்கூடிய ஒரு நபர், தனிநபர் வர முடியாது. அது கட்சியாக இருந்தாலுமே அதனுடைய மெம்பர்ஸ் எல்லாருமே பொறுப்புடன் இந்த மதுரைக்குன்னு ஒரு நல்ல பேர் இருந்துச்சு. அது இப்படி ஒரு பேராக வரும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதை மாற்றவங்க வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சிஸ்டர், இப்ப நீங்க கிளீனிங் பத்தி சொல்லியிருக்கீங்க, அது மட்டும் தான் இருபத்தி அஞ்சு வரைக்கும் குறையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இப்போ நீங்க இப்போ ட்ரெண்டிங் என்ன போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்ற மற்ற டிஸ்ட்ரிக்ட் கூட எப்பவுமே நம்மளை ஒப்பிட்டு பேசும்போது மதுரை வீரம் நிறைஞ்ச மண்ணு, தமிழுக்கு பேர் போன ஊர், அந்த மாதிரி ஒரு பேர் இருக்கும்போது இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்ன உங்க ஊர் வந்துட்டு சுத்தமே இல்லையாமே, டர்ட்டியஸ்டான சிட்டிங்கிறது லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்குங்கிறாங்க. அதை நம்மளால மறுத்து பேச முடியல.
ஏன்னா அது உண்மை, அதுதான் இப்போ இருக்கு. நீங்க ஒரு பாலம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, ஒரு ரோடு போடுற எந்த விஷயமே நமக்கு உடனே நடக்க மாட்டேங்குது. அதுவே நீங்க சென்னையில மெட்ராஸ்ல இருந்தேன், அப்போ நீங்க சென்னையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா வேலை வந்துட்டு ஒரு சில வேலை டக்கு டக்குன்னு நடக்கும். ஏன்னா அங்க ரெகுலரா அந்த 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 தொகுதியோட எம்எல்ஏ வந்து பாப்பாரு. அந்த அந்த விஷயம் இல்ல.
இல்லைன்னு கிளீனிங் மஸ்டா இல்லைன்றீங்க.
அதுதான் நாங்க ரொம்ப குறையா நினைக்கிறோம். மஸ்டா இல்லவே இல்லை.
ப்ரோ, உங்களோட கருத்து?
நானும் அதே தான், கரெக்டாக தான் சொல்கிறாங்க அவங்க.
அதேதான்.
அது என்னன்னா, க்ளீனிங்கிறது வந்து கட்சியிலேருந்து வந்து பண்ணணுன்றது இல்லை, நம்மளும் பண்ணணும். நம்ம இப்போ ஒரு குப்பை இந்த இதெல்லாம் என்னன்னு தெரியல, கையில் எடுத்து போய் நம்ம குப்பை தொட்டியில் தான் போடணும். நம்ம தான் எடுத்துக்கிறணும்.
ஒரு சில பேர் அப்படி இருக்காங்க.
இனிஷியேட்டிவ் எடுத்து நம்ம தான் இது பண்ணணும். வேற யாரும் தனிநபர் தான் இது கட்சி வந்து க்ளீன் பண்ணணுன்ட்டு வெயிட் பண்ணக்கூடாது என்றைக்குமே. நம்ம பண்ணுறதுல தான் இருக்குது.
இப்ப இது
ஆனா மதுரையை பொறுத்த வரைக்கும் நம்ம பெண்கள் பாதுகாப்புங்கிறது நல்லாவே இருக்கு. ஏன்னா நம்ம மக்கள் அந்த மாதிரி. இப்போ சமீபத்துல கூட இந்த கோயம்புத்தூர் விஷயம் நடந்துச்சு, அது ஒரு பெரிய டாபிக். ஆனா மதுரையில வந்துட்டு பார்த்து அந்த ஊர்லயும் மக்கள் உதவுவாங்க. ஆனா மதுரையில வந்துட்டு பொதுவாகவே எல்லாருமே வந்துட்டு என்னடா அந்த பிள்ளைங்க நிக்குது, என்னப்பா வேணும் அப்படின்னு உதவி பண்ணுவாங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மதுரையில வந்துட்டு நான் இது வரைக்கும் ஒரு என்னுடைய பாதுகாப்புக்கு அச்சம் ஏற்படுற வகையில எந்த உணர்வும் எனக்கு வந்தது கிடையாது.
இப்போ மதுரைனா தூங்கா நகரம்ல, யாரும் எல்லாருமே
தூங்கா நகரம் நம்ம நெருக்க நெருக்கமா இருக்கோம்ல, நம்ம நம்மளுக்கு இந்த அவுட்டருக்கு நீங்க போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு மேபி திருட்டு சம்பவங்கள், அந்த வழிப்பறி அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். ஆனா சிட்டிக்குள்ள உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பான பாதுகாப்பு இருக்கு. நாங்க டிவிஎஸ் நகர்ல இருக்கோம், அங்கெல்லாம் பாலத்து மேல எப்பவுமே போலீஸ்காரங்க ரோந்து பணியில ஈடுபட்டு இருக்காங்க. அதனால இந்த விஷயத்துல நான் காவல்துறைக்குமே நன்றி சொல்லணும். ஏன்னா கண்டிப்பா எல்லா இடத்து பைபாஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து மணிக்கு மேல பதினோரு மணிக்கு மேல கடையே இருக்காது. அப்படிங்கும்போது உங்களுக்கு வெளியில மக்கள் வராத பொழுது உங்களுக்கு இந்த வழிப்பறி, இந்த செயின் பறிப்பு இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதனால காவல்துறைக்கு இந்த விஷயத்துல நன்றி சொல்லணும். ரொம்பவே நல்லா அவங்களோட ரோந்து பணிகளை மேற்கொள்றாங்க. கண்டிப்பா அந்த பிரச்சனை கண்டிப்பா இல்ல.
அதனால மதுரையில அந்த பிரச்சனை இல்ல.
நாங்கள் படத்துக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மணிக்கு ரிட்டர்ன் வந்தாலும், நாங்கள் டூ வீலர்லேயே வந்தாலும் சேஃபாக வீட்டுக்கு வந்துடுறோம், எந்த பிரச்சனையும் இல்லை.
இப்ப ஓவராலா பாக்கும் அந்த மதுரையில அந்த பிரச்சனை இல்ல. இப்ப ஓவராலா பாக்கும்போது டுவெண்ட்டி சிக்ஸ்ல யார் வருவான்னு நினைக்கிறீங்க?
ரோந்து பணி சிறப்பா நடக்குது. அது வந்துட்டு எப்படி சொல்றதுன்னா உங்களுக்கு அந்த ஏன்னா எப்ப வேணாலும் மாறலாம் காயின்ஸ் நெருங்க, அதாவது அந்த தேர்தல் நெருங்க நெருங்க தான் உங்களுக்கு வந்துட்டு யாருடைய யாருடைய தேர்தல் அறிக்கைகள் மக்களை கவருதுன்னு நம்ம பார்க்கணும். அது அது ஏன்னா தேர்தல் வாக்குறுதிகளை பொறுத்து தான் உங்களுக்கு ஓட்டு வந்துட்டு அதிகரிக்கும். ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா மக்கள் வந்துட்டு நீண்ட காலமாக வந்துட்டு பழகுன பழக்கப்பட்ட திமுகவுக்கு நிறைய ஓட்டு போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப தேர்தல் அறிக்கையை பத்தி சொல்றீங்க, எல்லாமே நிறைவேத்துனாங்கன்னு தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சதுதான்.
கண்டிப்பா நிறைவேற்றிருக்க மாட்டாங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம அதுதான் உண்மையும் கூட. ஆனா உங்களுக்கு இப்ப எப்படி சொல்றதுன்னா நம்ம ஊர்ல வந்துட்டு யங்ஸ்டர்ஸை விட வயசுல மூத்தவங்களோட வாய்ஸ் தான் இங்க டாமினன்ட் அதிகமா இருக்கு.
ஏஜ்டு பீப்புள்.
இப்போ சென்னையில நீங்க போனீங்கன்னா ஜென்சிஸோட வாய்ஸ் அங்க அதிகமா இருக்கும். பேரண்ட்ஸுமே வந்துட்டு ஜென்சி சொல்றதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. பட் இங்கே வந்துட்டு அப்பா அம்மா என்ன சொல்றாங்களோ அதை வந்துட்டு கேட்கக்கூடிய ஒரு மனநிலை தானே இருக்கும்.
இப்ப நான் உங்கள்ட்ட ஒண்ணு சொல்றேன். இருபத் இப்ப விஜய் அவர்கள் வந்து இப்ப ரெண்டு வருஷம் ஆகுது.
ம்
இப்ப இளைஞர்கள் சொல்றதுதான் அவங்க அம்மா அப்பா கேக்குற மாதிரி தான் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தெரியுது. உங்களோட மனப்பாங்கு இல்ல
கண்டிப்பாக இல்லை. எனக்கு தெரிஞ்சு அவங்கவுங்க ஓட்டு போடுற இடத்துக்கு போயிட்டு மாறினாலும் மாறிடுவாங்க.
மாறிடுவாங்க
சரிப்பா நான் போய் tvk ஓட்டு போடுறேன்ட்டு போயிட்டு அங்கே போய் மாற்றி போடுறதுக்கு வாய்ப்பு.
போறேன் சொல்லிட்டு.
ஏன்னா உங்களுக்கு வாக்கு வீட்டுல பிரச்சனை வரும். பசங்க வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க சினிமாவை பார்த்து வளர்ந்த பேர் தான், யாருமே படிச்சோ இல்லை அவங்களுடைய கொள்கைகளை கேட்டு வளர்ந்தவங்களோ கிடையாது. அப்படிங்கும்போது வீட்டுல பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, சரி சரின்னு சொல்லிட்டு போய் அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அங்க ஓட்டு போட போறாங்க. அதுதான் உண்மை.
அதனால இப்ப இப்ப ஒத்த லைன்ல நாங்க கேட்கணும்னா நீங்க இருபத்தாறுல யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட சாய்ஸ்
மக்கள் சாய்ஸ் வந்து டிஎம்கேவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
டிஎம்கேவா தான் இருக்கும்.
ஆமா நடி ஆனா மேபி எதிர்கட்சியா வர்றதுக்கான வாய்ப்புகள் ஆஹ் இருக்கு மற்ற கட்சிகளுக்கு.
அது நீங்க சொல்றது கரெக்ட் தான். அவங்களுடைய திமுகவோட உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அதே சமயம் அரசியல் சார்ந்த ஒரு விஷயம், அறி அறிவு சார்ந்த விஷயங்கள் வந்துட்டு இங்க அனுபவத்துல கத்துக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இப்போ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே திமுக சின்ன வயசுல இருந்து பார்த்தவங்க தான். அந்த அந்த தலைவர்களுடன் சேர்ந்து இவர்களும் வளர்ந்தவர்கள் தான். அதனால வந்துட்டு வரலாம், மேபி tvk வரலாம். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நமக்கு கொஸ்டின் மார்க் தான். இவங்க இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இவங்க ப்ரூவ் பண்ணணும். இவங்க நாங்கள் வந்துட்டு நாங்களும் ஒரு பெரிய கட்சி அப்படிங்கறத அவங்களுடைய திட்டங்கள் இதன் மூலியமா அவங்க ப்ரூவ் பண்ணாங்கன்னா அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், முப்பத்தி ஒன்னா ஓகே, அப்போ வரலாம். அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு.
இப்ப டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் பெரிய மைனஸா பாக்குறது அந்த ஒரு ஃபேமிலியாவே வராங்க அப்படின்றது, அதை பத்தி?
ஆஹ் அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எல்லா கட்சிகளிலுமே அது இருக்கு. ஏன்னா அப்பா ஒன்று பாப்புலரா இருந்தா வேற வழி இல்லை, அடுத்த வாரிசா கொண்டு வந்து தான் ஆகணும்.
அதான்
சொல்லுங்க.
ஆ, சொல்லுங்க. இப்ப வாரிசு அரசியல் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வாரிசு அரசியல்ன்றது வந்து என்னன்னா, இப்போ கலைஞரோட பையன் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் இப்படியே வரிசையாக வருதுன்றீங்க. ஆனால் ஏடிஎம்கே கலைஞ்சதுக்கு காரணமே அந்த ஒரு விஷயம் தான். ஜெயலலிதா அம்மாவுக்கு பிள்ளைங்க இல்லை, அப்படி இருந்திருந்தாங்கன்னா இந்த கட்சி உடையாமல் இருந்திருக்கும். இப்போ அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் தான் டிஎம்கே பொறுத்த வரைக்கும்.
ஆ, அது ஒரு பிளஸ் தான் நினைக்க பாக்குறீங்க.
ஆ ப்ளஸ் தான் நான் சொல்கிறேன்.
எலெக்ஷன் வரப்போகுது, உங்க சப்போர்ட் யாருக்கு?
அதாவது அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் அதிமுக போடுவோம். அப்படி அதிமுக ஒற்றுமை இல்லை இன்னும் அப்படின்னா சண்டை போட்டுட்டே இருப்பாங்க அப்படின்னா நாங்கள் வந்து விஜய் ஆப்ஷன் எடுத்துக்கலாம்.
விஜய்.
ஆமாம்.
என்ன காரணத்துக்காக?
அதாவது திமுகவுக்கு மாற்று அதிமுக. அதிமுகவுக்கு அம்மா இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துட்டு இருந்துச்சு. எப்போ எடப்பாடி தலைமை ஏற்றாரோ அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒற்றுமையே வலிமைன்னு சொல்லுவாங்க. இறக்கைகள் ஒலித்தா தான் ஓசை வரும். இவங்க சண்டை போட்டுட்டு இருந்தால் எப்படி மக்களுக்கு எப்படி குழப்பமாக தான் இருக்கும். யார் வருவான்னு சொல்லி குழப்பமா இருக்கும். அதாவது பர்சன்டேஜ் ஓட்டு பிரியுதுல்ல, ஒரு சமுதாய ஓட்டு பிரியுது. இப்போ கொங்குல பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வாங்கியிருக்காங்க, அவங்க சமுதாய ஓட்டு பிரியும். அப்போ எப்படி மாற்றி வர முடியும்?
இப்ப ஒரே வார்த்தையிலண்ணே உங்களோட சப்போர்ட் யாருக்கு அப்படின்னா?
அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் அதிமுகவுக்கு, இல்லைன்னா விஜய் ஆப்ஷன் இருக்கு.
விஜய். Thanks Prasad. எந்த ஏரியானே?
பிரசாத், நம்ம இந்த மதுரை தான், தெற்கு தெற்கு தொகுதி.
மதுரை தான். ஆ அண்ணா, இப்போ உங்க பேர் மட்டும் சொல்லுங்க, எங்க இருந்து வந்துருக்கீங்க?
என் பேர் வந்து கிருஷ்ணன். நான் கான்பாளையம் மூணுலேருந்து வந்தேன், மதுரையில் இருக்கேன்.
இப்போ இருபத்தி ஆறுல உங்க சப்போர்ட் யாருக்கா இருக்கும்? எலெக்ஷன் வரப்போகுது,
இருபத்தி ஆறில் வந்து அது நான் ஏடிஎம்கே தான் ஓட்டு போட்டே இருந்தேன். இப்போ விஜய்க்கு போடலான்னு ஒரு ஐடியா இருக்குது.
போலான்னு இருக்கு. என்ன காரணத்துக்காக?
காரணம் வந்து அவர் வந்து நல்லது செய்வார் ஒரு நம்பிக்கை, அவ்வளோதான், வேறு ஒன்றும்
நம்பிக்கை. ஓ, விஜய் அவர்கள் தனிச்சு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, கூட்டணி?
இல்லை. அவர் தனித்து வந்தால் கஷ்டம். அது வந்து ஓட்டு கிடைக்கும். ஆனால் வந்து கூட்டணியில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கூட்டணி அமைச்சா தான் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம் ஆமாம்.
thanks. உங்களோட சப்போர்ட் விஜய் அவர்களுக்கு தான் உங்களோட சப்போர்ட் எப்பவுமே. இப்ப தொடர்ந்து விஜய் அவர்கள் நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்களா, இல்ல மாற்றம் வேணுன்றதுக்காக?
நினைக்கிறேன் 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 மாற்றம் வேணும்.
அதனால விஜய் அவர்களுக்கு thanks. அண்ணே, இப்ப நம்ம வந்து இப்ப இருபத்தாறுல எலெக்ஷன் வரப்போகுது, இப்ப யாருக்கு உங்க சப்போர்ட் இருக்கும்?
பிஜேபி தாங்க சப்போர்ட்.
ஆமா, நீங்க பிஜேபி. பிஜேபி. இப்ப என்ன காரணத்துக்காக பிஜேபின்னு சொல்றீங்க?
ரொம்ப நாள் திராவிட இதெல்லாம் பார்த்துட்டோம். பிஜேபி வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ்நாடு.
நல்லா இல்ல, இப்ப எங்கள்கிட்ட எங்க எங்க சார்பா ஒரு கேள்வி. இப்ப பிஜேபி வந்து தமிழ்நாட்டுல வரவே முடியாதுன்னு சில பேர் சொல்றாங்க, அதுக்கு ஒரு காரணம் ஏதாவது?
அதுக்கு காரணம் வர முடியாதுன்னு திராவிட கழகங்கள் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான் காரணம்.
நினைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அவங்க இவங்க சரியா இருக்க முடியாது, அவங்க வந்தால் அதனால அப்படி நினைக்கிறாங்க.
அதனால இப்ப அண்ணாமலை அண்ணனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அவர் வரணும்னு நினைக்கிறேன். ரொம்ப பிடிக்கும்.
இப்ப அவர் மாநில தலைவர் போஸ்ட்ல இருந்து நிப்பாடி மா- மாத்தி விட்டாங்க இருக்கு, அதனால ஓகே ஓகே thanks.
இல்லை, அவருக்கு பெரிய லெவலில் சென்ட்ரல் மினிஸ்டர் கொடுக்க போகிறதா ஒரு இது வருது. நிச்சயமாக அகில இந்திய லெவலில் ஒரு பெரிய லெவலில்.
என் பேர் முகுந்தன்.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் வந்து தேனி.
சரி.
நான் நான் இங்கே மதுரையில் வந்து காலேஜ் படிக்கிறேன், மெடிக்கல் காலேஜ் படிக்கிறேன்.
இப்போ இருபத்தாறுல எலெக்ஷன் வரப்போகுது, உங்க சப்போர்ட் யாருக்கா இருக்கும்?
என் சப்போர்ட் விஜய் அண்ணாக்கு தான்.
விஜய் அண்ணாக்கு. என்ன காரணத்துக்காக தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம். இங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து அவங்க அவங்களோட தீவிர ரசிகன் வேறு.
ஓகே,
அதோட அவங்க வந்து இப்போ இல்லாமல் மொதல் இருந்தேவும் எல்லாருக்கும் எல்லாருக்கும் நன்மை செய்கிறாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து அந்த படத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தேவும் அவர் எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறாங்க. அதோட அவ அவரோட சப்போர்ட்டும் எல்லாருக்கும் இருக்குது. அதனால எனக்கு அவரை பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு, அதனால உங்க இப்ப அம்மா உங்களோட சப்போர்ட் யாருக்கு இருக்கும்?
அதனால என்ன சப்போர்ட்.
என்னோட சப்போர்ட்டு பையனுக்கு எது இஷ்டமோ அதுதான்.
பையனுக்காக பையன் யாரை சொன்னாலும் ஓட்டு போட்டுருவீங்க. அப்போ உங்க ஃபேமிலியே டிவிகே
அப்படி இல்லை, நான் வந்து பையன் என்ன சொல்கிறேன்னா பையன் அந்த மாதிரி.
அந்த மாதிரி. இப்ப தம்பிக்காக நீங்க டிவி கேக் மாறிட்டீங்க. இதுக்கு முன்னாடி யாருக்கு ஓட் பண்ணிருந்தீங்க?
இதுக்கு முன்னாடி நான் சூரியன், உதயசூரியன் போடுவேன்.
சூரியன் பண்ணிருந்தீங்க. இப்ப வந்து இப்ப தமிழ்நாட்டுல அரசியல் மாற்றம் வரும்னு நிறைய பேர் சொல்றாங்க. உங்களோட கருத்து? விஜய் கண்டிப்பா ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்களா?
அது கடவுள் விட்ட வழி.
இல்ல உங்களோட மனசுல தோணும்ல, இப்ப இவ்வளவு நாள் நல்லது செஞ்சிருப்பாங்கன்னு இருக்கும், ஜெயிச்சிருவாருன்னு நினைக்கிறீங்க.
ஜெயிச்சிருவார், ஜெயிச்சிருவார்.
ஓகே, நன்றிங்கம்மா. அவ்வளவுதான். எந்த ஏரியால இருந்து வந்திருக்கீங்க?
ஆ, மேலே அனுப்பாடு தான்.
இப்ப இருபத்தாறுல எலெக்ஷன் வரப்போகுது, உங்க சப்போர்ட் யாருக்கு?
டிவிகே.
டிவி கேக்குது. Thank you. அப்போ ஒரு வார்த்தை டிவி கே தான் உங்களோட சப்போர்ட்.
டிவிகே தான்க்கா.
டிவி பேரு?
ஆமாம். ஹரி விக்னேஷ்.
எந்த ஏரியால இருந்து?
சிந்தாமணி.
இங்கதான். அப்போ உங்க சப்போர்ட் டிவி கே.
டிவிகே.
இப்ப இருபத்தாறுல எலெக்ஷன் வரப்போகுது, உங்க சப்போர்ட் யாருக்குண்ணே?
என்னோட சப்போர்ட் டிஎம்கே தான்.
எப்படி டிஎம்கே.
டிஎம்கே தான்.
என்ன காரணத்துக்காகண்ணே? இப்ப அவங்க வந்து ஆட்சி நல்லா பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா வளர்ச்சி நடந்துருக்கு. மேம்பாலம், கோரிப்பாளையம் மேம்பாலம், மேலமடம் மேம்பாலம், இது போக நிறைய சாலை திட்டங்கள் நிறையா நடந்துட்டு இருக்கு. மகளிருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா இலவச பேருந்து எல்லாம் வந்து திமுக ஆட்சியில் கொஞ்சம் நல்லபடியாக வந்துட்டு இருக்கு. ஆமாம்,
இப்ப இதே ஆட்சி தொடரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தொடர்ந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ஆமாம், இப்போ பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சாலை பணிகளும் இல்லை. இப்போ திமுக ஆட்சி கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு. இந்த நாலு வருஷம் வெற்றிகரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாலை பணிகள், மேம்பால பணிகள், மதுரையோட சாலை விரிவாக்கம்லாம் போக்குவரத்து நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட இந்த அவனியாபுரத்து போகிற இந்த வில்லாபுரம் பாலத்தையும் சரி பண்ணிடுவாங்க. ஏன்னா மக்கள் போக்குவரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இல்ல இல்லண்ணே, இப்ப நிறைய மக்கள்கிட்ட நம்ம கேட்கும்போது அண்ணன் விஜய் சொல்றாங்க சில பேர், சில பேர் சீமான் அவர்களை சொல்றாங்க. உங்க கருத்து?
அதாவது எல்லாருக்குமே ஒரு போட்டி இருக்கிறது தான், புரியுதுங்களா? ஒன்று நேற்று கட்சி ஆரம்பிச்சோம்னா உடனே வந்துட முடியாது. எல்லாரும் போட்டி இருக்கிறது தான். நம்ம மக்கள் தானே முடிவு பண்ணணும் யார் ஜெயிக்கிறதுன்னு.
உங்களோட சப்போர்ட் எப்பவுமே டிஎம்கே.
டிஎம்கே தான் கண்டிப்பாக.
Thanks. ஆ அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
சும்மா இருக்கு. என் பேர் காளிமுத்து.
எங்க இருந்து?
நான் பாண்டி ஹவுசிங் போர்டு.
ஆ இப்ப இருபத்தாறுல எலெக்ஷன் வரப்போகுது, உங்க சப்போர்ட் யாருக்குண்ணே?
நம்ம சப்போர்ட்டு திமுக.
திமுக.
ஆமாம்.
ஆ இப்ப எலெக்ஷன் இப்ப ஆட்சி நல்லா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன மாதிரியான மக்கள் மக்கள் வந்து இப்ப நிறைய பேர் குறை நிறைய சொல்லிட்டு இருக்காங்க, அதை பத்தி உங்க கருத்து?
குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. ஸ்டாலின் நல்லா ஆட்சி பண்ணுறாங்க. வேற என்ன குறையில இருக்குது? எல்லாரும் மக்கள் சுபிட்சமாக தான் இருக்கிறாங்க.
இல்லண்ணே, இப்ப பஸ்ல வந்து ஓசி பஸ்ன்னு ஒரு மாதிரி சொல்றாங்க. இப்ப அமைச்சர் பொன்முடி கூட நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களேன்னு கிண்டல்ல பேசிட்டு இருக்காப்ல, அதை பத்தி உங்க கருத்து?
அது அவர் ஓசி பர்சன் சொல்லியிருக்க கூடாது. அது மகளிருக்கு இலவசமாக கொடுக்குற பர்சன், அதை இட்டு நிறைய பேர் பயன்படுறாங்க. அதை இட்டு ஓசி பர்சன்ட் சொல்ல தேவையில்லை. அது அதனால தான் அவரே
இப்ப நிர்வாகம் அவங்கள தலைமை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணும்ல,
ஆமாம் கண்டிச்சிருக்காங்களே, கண்டிச்சு தான் அவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களே.
திருப்பி பதவி கொடுத்துட்டாங்கண்ணே.
அது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்ன கொடுத்துருக்காங்க. அது தலைவர் எந்த அடிப்படையில் என்ன செஞ்சிருக்காங்கன்னு தெரியல.
கொடுத்த அன்னைக்கே என்ன சொல்லியிருக்காப்ல, தக்காளி நூறு ரூபாய் ஆனாலும் எங்களுக்கு கவலை இல்ல, ஆஹ் நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களேன்னு கொஞ்சம் இதா பேசியிருக்காப்ல.
ஆ
அதை பத்தி தெரியல.
அப்படி அதை பற்றி என்ன நம்மளுக்கு தகவல் தெரிய வரல.
ஆஹ் சரி, இப்ப திமுக தான் வரணும்.
ஆனால் இப்போ நல்லபடியாக போய்கிட்டு இருக்குது. ஒன்றும் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் திமுக தான் வருங்க.
இப்ப விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் வந்துட்டு இருக்காங்க, அதை பத்தின உங்க கருத்து?
இல்லை, அது வந்து எத்தனை பேர் வரலாம் போகலாம். சீமான் இல்லை, விஜய் இல்லை, இந்த மாதிரி க கட்சிக்காரவங்க, ரெண்டாவது வந்து இந்த மாதிரி திரைத்துறையில் உள்ளவங்க எத்தனை பேர் வரலாம். அதனால வந்ததுனால திமுக ஒன்றும் பாதிப்பு இல்லை. இவங்க தான் வருவாங்க. அவங்க வந்தால் ஒன்றும் இது இல்லை.
வருவாங்க இருபத்தாறுல அவங்களே வருவாங்க. Thanks.
இருந்தால் தான் வருவாங்க. Okay, thank you.
Okay அண்ணன் நிப்பாட்டி.